ரெட்டியார்பட்டியில் நாம் தமிழர் கட்சி நெல்லை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம். பாராளுமன்ற தேர்தல் நெல்லை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் சத்யா போட்டியிடுகின்றார். ஆலங்குளம் அருகே ரெட்டியார்பட்டி வெங்கடேஸ்வரபுரத்தில் நெல்லை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் தினகரன் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் நாகலிங்கம், மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சங்கீதா ஈசாக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நெல்லை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சத்யாவை அறிமுகப்படுத்தி சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட ஊழல் ஒழிப்பு பாசறை செயலாளர் மாரியப்பன், வின்சென்ட், மணிகண்டன் ஆகியோர் செய்திருந்தனர்.
10 ஆண்டுகளாக பாஜக ஆளுது, மறுபடியும் ஆளுங்கிறான். 10 ஆண்டு காலத்துல என்ன பண்ண? 10 ஆண்டு காலத்துல இந்த நாட்டுக்கு ஏற்பட்ட முன்னேற்றம் என்ன? தேசத்தின் நலன், தேச வளர்ச்சி, தேசப்பற்று. இந்த தேசம் இந்த 10 ஆண்டு காலத்தில் ஒரு அங்குலம் உயர்ந்திருக்கிறதா? ஒரு சிறு முன்னேற்றம் எதுவுமே இல்லையே. 2014 நரேந்திர மோடி எண்ணற்ற வாக்குறுதிகளை வாரி வழங்கினாரு. நாங்கள் சிறப்பான நிர்வாகத்தை கொடுப்போம், குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் போலவே இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் மாற்றுவோம், நாடு முன்னேறும், வளர்ச்சி வரும், இந்த நாட்டில் வல்லரசு கனவு நிறைவேறும். நிறைவேறிச்சா? குஜராத்தை வந்து வளர்ச்சி பெற்ற மாநிலம் காட்டினான் 2014 10 ஆண்டுக்கு முன்பாக சரியாக. ஆனால் இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலம் குஜராத். வறுமை, ஏழ்மை, அறியாமை, அங்க அடிப்படை கட்டுமானம் இல்லை, வாழ வாய்ப்பு இல்லை. இந்தியாவிலே வாடகை தாய்மார்கள் அதிகமாக வாழக்கூடிய நிலம் குஜராத். வாழ வாய்ப்பற்று, பிழைக்க வழியற்று, அடுத்தவனை விந்தணுவை வயிற்றிலே சுமந்து கருவாக வளர்த்தெடுத்து பிள்ளையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வாடகை தாய்மார்கள் குஜராத்தில் தான் அதிகம்.